திருவண்ணாமலை கார்த்திகை தீபத் திருவிழாவான இன்று திருவண்ணாமலையில் குவிந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் 14 கிலோமீட்டர் கிரிவலம் சென்று சாமி தரிசனம். உலக பிரசித்தி பெற்ற திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் திருக்கார்த்திகை தீபத் திருவிழா கடந்த 4ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி கோலாகலமாக நடைபெற்று வருகிறது.
மூவ் பண்ணுங்க, நிக்காதீங்க.
அனுதினமும் காலை மற்றும் இரவு வேளைகளில் விநாயகர், முருகர், அண்ணாமலையார் உடனாகிய உண்ணாமுலை அம்மன், பராசக்தி அம்மன் மற்றும் சண்டிகேஸ்வரர் ஆகிய பஞ்சமூர்த்திகளுக்கு வெள்ளி ரிஷப வாகனம், காமதேனு, கற்பக விருட்சம், தங்க சூரியத்துறை வாகனம், வெள்ளி ரதம் மற்றும் மகாரதம் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி
சரி
தரிசனம் பார்க்கணும். வாங்க.
சரி சரி.
தயவுசெய்து நடந்து வாங்க.
ம் ம் ம்.
ஐயா, முன்னாடி நிக்காதீங்க. தம்பி, அந்த டீம் பேசுறது எதுக்கு நிக்கிற? கிளம்புப்பா. தரிசனம் பாத்தீங்கன்னா கிளம்புங்க, நிக்கிறதுக்கு வேலையே கிடையாது.
ம் ம்.
4 மாட வீதியில் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். 10ஆம் நாள் திருவிழாவினை இன்று அதிகாலை அண்ணாமலையார் கோவில் கருவறை முன்பாக ஏகன் அநேகமாக மாறும் தத்துவத்தை விளக்கும் விதமாக பரணி தீபம் ஏற்றப்பட்டது.
பக்தர்கள் முன்னாடி அப்படியே நகர்ந்து வாங்க. உங்க பின்னாடி பக்தர்கள் வந்துட்டே இருக்காங்க. அவங்களுக்கு மதிப்பு கொடுத்து கொஞ்சம் முன்னாடி போங்க. எல்லோரும் சாமி கும்பிடணும். மதிப்பு கொடுத்துட்டு வாங்க. மூவ் பண்ணுங்க, அப்படியே மூவ் பண்ணுங்க. போட்டோ எடுக்கிறேன்ட்டு கிரிவல பாதையில் நின்று போட்டோ எடுக்கிறீங்க. லட்சக்கணக்கான பக்தர்கள் நிக்கிறாங்க. அதை மனசுல வச்சு கொஞ்சம் முன்னாடி வாங்க. செல்ஃபி எடுக்கிறேன்ட்டு நின்று கூட்டத்தை தேக்கிட்டு இருக்க கூடாது தம்பி. கிளம்புப்பா, கிளம்பு கிளம்பு. நிக்கிறதுக்கு வேலையே கிடையாது. தயவுசெய்து அப்படியே போகாதீங்க. பக்தர்களை கவனிங்க.
இன்று காலை முதலே லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு வருகை புரிந்து அண்ணாமலையார் மற்றும் உண்ணாமுலை அம்மனை தரிசனம் செய்து 14 கிலோமீட்டர் தூரம் கிரிவலப்பாதையில் கிரிவலம் மேற்கொண்டு வருகின்றனர்.
வாங்க வாங்க, அப்படியே கோபுரத்தை பாத்தீங்கன்னா தரிசனம் பார்த்துட்டு அப்படியே போயிட்டே இருக்கலாம். நிக்கிறதுக்கு வேலையே கிடையாது.